வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக நான்காவது நாளாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை மூன்றாயிரத்தி முந்நூறும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மூணாயிரமும் சரிஞ்சிருக்கு. இந்த சரிவு மேலும் இந்த வாரத்தில் தொடர வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் முழுசாகவும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கா இருந்தது முப்பத்தி மூணு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்றா காணப்படுது. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டா இருந்தது இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் ஒரே நாளில் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டாக இருக்குது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்தில் இருக்குது. நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. பத்து கிராமோட விலை எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பதா இருந்தது முந்நூற்றி முப்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தா இருக்குது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி நானூறு இருந்தது மூணாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறா இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எண்பதா இருந்தது முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி ஐம்பதா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பதா இருந்தது இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்துல காணப்படுது. ஐம்பதாயிரத்திலிருந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராமோட விலை எழுபதாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. முந்நூறு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு எழுபதாயிரத்தி ஐநூறா இருக்கு. நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயா காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா ஒரே நாளில் மூன்றாயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து ஐயாயிரம் ரூபாயா காணப்படுது. இதே போல வந்து நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட்டோட விலை தான் இப்போ பார்க்க போறோம். ஒரு கிராம் ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா இருந்தது இருபத்தஞ்சு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்கா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தி ரெண்டா இருந்தது நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இரநூறு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டா காணப்படுது. இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம். நாற்பத்தி ஆறாயிரத்துல காணப்படுவது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் இரநூத்தி ஐம்பது ரூபா விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பதாம். நூறு கிராம் அஞ்சு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூறு இருந்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மாதம் தோறும் நீங்கள் பதினைந்தாயிரம் ரூபாயை மியூச்சுவல் ஃபண்டில் செலுத்தி வந்தால் ஆண்டுக்கு பதினைந்து சதவீதம் லாபம் தரும் ஒரு முதலீட்டில் நிதியாண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் நமக்கு பத்து கோடி ரூபாய் கிடைக்கும் என அறிவுரை கூறுகின்றன. அதே போல் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யும் முன் உங்களுக்கான சுய நிதியை பற்றி ஆலோசித்த பிறகு முதலீடு செய்வது சிறந்தது. அதே வேளையில் ஒரு மாதத்திற்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் முதலீடு செய்தால் நீங்கள் நூறு கோடி பெறலாம்.